வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எப்படி க்ரோ ஆகுதுங்கிறத பற்றி நிறைய பேர் என்கிட்ட எப்போதும் கேட்குறது உண்டு. நான் எப்படி சார் க்ரோ ஆகுது, நான் இந்த பொசிஷனில் இருக்கேன், இதுக்கு மேலே எப்படி நான் க்ரோ ஆகுது அப்படிங்கிறத கேட்குறீங்க. இதுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறோன்னா, நம்ம இருக்கிற ஏரியாலேயே கம்ஃபர்ட்டாக இருக்கிறோம், பண்ணுற வேலையே திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு மேலே ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு இஷ்டம் இல்லையா, இல்லை பயமோ, எதை வேணால் சொல்லுங்கள், எது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளோ அதையே செய்யணும். முக்கால்வாசி பேர், நூறில் தொண்ணூறு பேர் வந்து காலேஜை விட்டு வெளில வந்தப்புறம் திரும்பி போய் புஸ்தகம் வாங்கி படிக்கிறதுங்கிறது கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டீங்க. நீங்கள் கதை புஸ்தகம் படிக்கிறது, உங்களோட புஸ்தகம் படிக்கிறது இல்லை, நான் ஃபிக்ஷன் படிக்கிறதுங்கிறது யாரும் பண்ணுறதே கிடையாது. அடுத்தது பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன், இங்கிலீஷ் தான் உங்களுக்கு விண்டோ டு the world. அதாவது உலகத்துக்கு ஒரு கதவு ஜன்னல் வேணும்னா அது ஆங்கிலம் தான். தமிழ் ரொம்ப முக்கியங்க, தமிழை நீங்கள் படிக்கணும், உங்கள் தாய் பாஷை. ஆனால் உலகத்தில் நம்ம முன்னேறி மேலே ஏறி பாஷைலாம் கவர் பண்ணணுன்னா நம்மளுக்கு ஆங்கிலம் வேணும். இந்தியா விட்டு வெளில போயிட்டீங்கன்னா ஆங்கிலம் இல்லாமல் மேனேஜே பண்ண முடியாது. பெங்களூர், டெல்லி, பாம்பே இங்கெல்லாம் வேலைக்கு போனாலும் ஆங்கிலம் வேணும். இது பல தர பல இடத்துல நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் ஸ்டாண்டர்டு ஃபார்மேட். இதை தாண்டி நம்ம பேசுவோம். ரெசிலியன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுனா என்ன ஆனாலும் அப்படியே தாங்கிறது. இவன் என்ன பண்ணாலும் தாங்குவாங்கன்னு. நீங்கள் கடலில் பார்த்துருக்கிறீங்கன்னா வீடியோ பார்த்துருக்கலாம். வீடியோவில் போய் ராக் ஆஃப் ஜிப்ரால்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை போய் பாருங்கள். அந்த ஜிப்ரால்டர் ஊரில் ஒரு பெரிய லாக்கு, அது மேலே பல ஆயிரம் வருஷமாக அலை ஓஞ்சி ஓஞ்சி அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அது இன்றைக்கும் அங்கே ஸ்டெடியாக இருக்குது. ஸோ எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, as strong as the rock of Gibraltar அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிப்ரால்டர் பாறை மாதிரி நீங்கள் நிற்கணும்னு. அவ்வளோ தண்ணி அது மேலே அடிச்சும் கூட அது ஸ்ட்ராங்காக நிற்குதுன்னு. அது மாதிரி வாழ்க்கையில் என்ன பெரிய கஷ்டம் வந்தாலும், துயரம் வந்தாலும், சேலஞ்ச் வந்தாலும் நம்ம அப்படியே நிற்கணும். இந்த ராக் ஆஃப் ஜிப்ரால்டரை நானும் போட சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். இதை மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறங்கி நிற்கணும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்கணும். பாசிட்டிவ் மைண்ட் செட்னால் எந்த மதத்தை எதிர்கொள்ளணும். அழகாக கண்ணதாசன் வந்து அந்த பாட்டில் சொல்லுவான் கர்ணனுக்கு, வரதை எதிர்கொள்ளடா கர்ணான்னு. அது மாதிரி நீங்களும் வரதை எதிர்கொள்ளணும். திரும்பி நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டே போகணும். லைஃப்பில் எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்களை அந்த ராக் ஆஃப் ஜிப்ரால்டர் மாதிரி நின்று ஃபேஸ் பண்ணி ஃபைட் பண்ணணும். வாழ்க்கையில் தோல்வி எல்லாருக்கும் உண்டு. அந்த தோல்வியிலேருந்து நம்ம கற்றுக்கணுமே தவிர தோல்வியை பார்த்து அழக்கூடாது. தோல்விங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப் டு சக்ஸஸ்.
தோக்காமல் ஜெயித்தவன் வாழ்க்கையிலே வேஸ்ட்டு. செனக்கா சொன்ன மாதிரி அட்வர்சிட்டியை சந்தாதி சந்திக்காதவன் மனுஷனே கிடையாது. அதாவது கஷ்டமான எதிரியை சம்பாதிக்கவன் மனுஷனே கிடையாது. ஒரு கஷ்டமான எதிரியை சந்தித்து சண்டை போட்டு அவனை காலி பண்ணுறவன் தான் சக்ஸஸ்ஃபுல் மனுஷன். நீங்கள் அது மாதிரி அட்வர்சிட்டியை ஏறி நின்று மிதித்து மேலே வரணும். அதுக்கு நீங்கள் வந்து ஃபெயிலியர்லேருந்து நம்ம கற்றுக்கணும். ஒரு ஒரு வாட்டியும் நம்ம வாழ்க்கையில் கீழே விழச்ச அங்கேருந்து முன்னிக்கு மேரிக்கு வர்றது வாழ்க்கையில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த முதல் பாடம். அதனால் எக்ஸாமில் ஒரு வாட்டி ஃபெயில் ஆனால் என்ன, ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆனால், மூணு வாட்டி ஃபெயில் ஆனால், பத்து வாட்டி ஃபெயில் ஆனாலும் நம்ம நின்று சண்டை போட்டு ஜெயிச்சு வரணும். நீயா அவனான் மல்கட்டி பார்க்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் ஆன்சைட்டி, அதாவது பயம், என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ பக் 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 பக்குன்னு உங்கள் ஹார்ட் பீட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் எல்லாருக்கும் வர்றது தான். உங்கள் வேலையில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும். உங்கள்கிட்ட இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன பேச போகிறேங்கிற ஸ்ட்ரெஸ் எனக்கு இருக்கும். இந்த ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ் எல்லாம் கோப் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிசம் வச்சுக்கணும். ஒருத்தருக்கும் அவங்க அவங்க தனியாக ஒரு மெக்கானிசம் வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் மெக்கானிசம் வச்சுக்கணும். எனக்கு இது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலையை பார்த்து பண்ணுறதுக்குள்ளே மூணு வாட்டி நாலு வாட்டி நான் மூச்சு இழுச்சி பயிற்சி பண்ணுவேன். ஒரு வாட்டி மேலே தூக்கறச்ச மூச்சு இழுக்கிறச்ச நாலு நாலு நிமிஷம் அதை பிடிக்கிறது, எட்டு செகண்ட் விடுறது. நான் ஃபோர் ஃபோர் எயிட் அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டா ஃபோர் ஃபோர் சிக்ஸ்ன்னு இருக்குது. நாலு நாலு எண்டரை வரைக்கும் மூச்சை உள்ளே இழுக்கிறது, நாலு எண்டரை வரைக்கும் மூச்சை அங்கேயே பிடிக்கிறது, ஆறு எண்றச்ச மூச்சை விடுறது. இதை நாலு வாட்டி பண்ணிங்கன்னா உங்கள் மைண்ட் அப்படியே காம் ஆகிடும். இது நான் யூஸ் பண்ணுற என்னோடய கோப்பிங் மெக்கானிசம். அது மாதிரி உங்கள் கோப்பிங் மெக்கானிசம் என்னன்னு நீங்கள் தான் டெவலப் பண்ணிக்கணும். ஒன்ஸ் கோப்பிங் மெக்கானிசம் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயம் உண்டு. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் கற்றுக்க வேண்டியது. அடுத்தது வாழ்க்கையில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். அதாவது காற்றுல வந்து பெரிய பேம்பு வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த மூங்கில் வந்து காற்று அடித்தா உடஞ்சி விழாது. ஏன்னா காற்று அடிக்கிறச்ச அது பெண்டாகி திரும்பி ஸ்ட்ரெயிட் ஆகும், வளைஞ்சு கொடுக்கும். காற்றுக்கு வளையக்கூடிய கிராஸோ, பேம்பு தான் இருக்கிறதுலே பெரிய கிராஸ், இதெல்லாம் வளையும். ஆனால் பெரிய ஆலமரம் காற்றுல அடித்து விழுந்துடும். ஏன்னா அது வந்து பெண்டாகி கொடுக்காது. அது மாதிரி எங்கே வளையணுமோ அங்கே வளைஞ்சு, எங்கே விட்டு கொடுக்கணுமோ விட்டு கொடுத்து நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போகணும். விட்டு கொடுக்காம நான் ஆலமரமாகி நிற்பேன்னா காற்று உங்களை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடும், பிடுங்கின்னு போயிடும் காற்று. ஆனால் மூங்கில் குச்சி மாதிரி அதை அப்படியே மடங்கி நேராக நின்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ரெசல்யன்ஸ் வரும். இது நிச்சயமாக நீங்கள் பண்ண வேண்டியது.
அடுத்தது சேஞ்சு. யாருக்குமே சேஞ்சு பிடிக்காது. எங்கள் வீட்டில் நான் தான் இருக்கிறதுக்குள்ளேயே ஒர்ஸ்ட்டு. ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு என்னை மாற்றினாங்கன்னா அது எனக்கு செட்டில் டவுன் ஆகும். ஒரு ரூம்லேருந்து என்னை கிளப்புறது எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் வினோதோ என் சிஸ்டரோ என் ஒய்ஃபையோ கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு ரூம்லேருந்து என்னை கிளப்பணுன்னா ரொம்ப கஷ்டம். எது எங்கெங்கே எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறவன் தான். இந்த சேஞ்சுங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் சேஞ்சுங்கிறது எனக்காக காத்துட்ருக்காது. உலகத்தில் சேஞ்ச் அடிச்சுக்கிட்டே போகும். என் எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்க. நான் என் பிஸ்னஸ் கேரியர் ஆரம்பிக்கிறச்ச ஒரு லேண்ட்லைன் தான். லேண்ட்லைன் வாங்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகும். ஓஐடிங்கிற ஸ்பெஷாலிட்டியில் போட்டு ஃபோனை வாங்குவோம். ஆனால் என் லைஃப் கேரியரில் இப்போ என் கேரியர் ரிட்டையர் ஆக போகிறேன்னு ஒரு நாலு வருஷத்தில். ஆனால் லேண்ட்லைன்லேருந்து பேஜர் போனோம், பேஜர்லேருந்து செல்ஃபோன் போனோம். முன்னெல்லாம் குரியர் கூட இருக்காது. போஸ்ட்டில் லெட்டர் வரும், ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் லெட்டர் வரும், டெலக்ஸில் வரும். அங்கேருந்து ப்ரைவேட் குரியர் ஆச்சு, அங்கேருந்து ஃபேக்ஸ் மிஷினாக மாறிடுச்சு, இன்றைக்கி இமெயிலாக மாறிடுச்சு. இமெயில் எனக்கு அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாளாக ஆச்சு. இது மாதிரி வாழ்க்கையில் எல்லாம் மாறிகிட்டே இருக்கும். நம்ம பண்ணுற சேஞ்ச் எல்லாம் மாறும். நான் ஒரிஜினல் பிஸ்னஸ் எனக்கு கம்ப்யூட்டர் அண்ட் கம்ப்யூட்டர் பார்ட்ஸில் ட்ரேட் பண்ணுறது. இன்றைக்கி அந்த பிஸ்னஸே ஆல்மோஸ்ட் செத்துருச்சு. ஏன்னா அமேசானில் டைரெக்டாக போட்டப்புறம் ப்ரைஸ் டிஸ்கவரிங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அதனால் மார்ஜின்லாம் ஸ்குவீஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம கம்ப்யூட்டர் ஸ்டாக் ப்ரோக்கிங்லேயே முன்னெல்லாம் ரெண்டரை பர்சன்ட் கமிஷன் இருந்தது. இன்றைக்கி ஜீரோ டாலர் கமிஷனே எல்லாம் பண்ணுறான். அதனால் சேஞ்சுங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கும். டிஸ்ரப்ஷனுங்கிறது எல்லாமே நடக்கும். நம்ம படிக்கிறது வ படித்தது வீணாக போயிடும். அதாவது இப்போ நான் வந்து பி பேசிக்கில் படித்தேன், கோபால் படித்தேன், சி படித்தேன். லக்கிலி சி சர்வைவ் ஆகுது, மற்றதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. அது மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்று தான் பர்மனெண்ட். அந்த மாற்றத்துக்கு நம்ம ஏற்றுக்கணும். அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். மாற்றத்தை பார்த்து நம்ம பார்த்து நம்ம பயந்தோன்னா வாழ்க்கையில் முன்னேறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதிலே கவுந்துரும். கடைசியாக நான் காலேஜ் முடிச்சிட்டேன், இனிமேல் படிக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட கேம் ஓவர். எப்போதும் டெய்லி படிக்கணும், கடைசி நாள் வரைக்கும் படிக்கணும். சாக்ரட்டிஸுக்கு எக்ஸிக்யூஷன் ஆர்டர் கொடுத்தாங்க. விஷத்தை குடிச்சிட்டு சாகணும். ஹெம்லாக்குங்கிற பாய்சனை குடிச்சிட்டு சாவணும். அந்த ஹெம்லாக் பாய்சனை குடிக்கிற வரைக்கும் அவன் உட்காந்துக்கிட்டே தான் இருந்தான். அது வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு நாளைக்கு பஃபட் தாத்தா தொண்ணூற்றி மூணு வயசாகுது, ஐநூறு பேஜ் படிக்கிறேங்கிறாரு. அதனால் டெய்லி நம்ம படிக்கணும், லைஃப் லாங் லேர்னிங் இருக்கணும், புது புது ஸ்கில் கற்றுக்கணும். நீங்கள் வந்து கம்ப்யூட்டரே நான் ஆப்ரேட் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் இமெயில் வந்தப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண கற்றுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி இமெயிலில் கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டேன். அது மாதிரி டெக்னாலஜி மாறுறச்ச நம்மளும் இந்த விஷய மாற்றம்ங்கிறத நம்ம ஏற்றுக்கணும், கண்டினியூவே பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ இருக்கிற டைமில் டிஸ்ரிப்ஷன் அண்ட் இனோவேஷன்னால் டெய்லியாக நம்ம பண்ணுற பிஸ்னஸ்ஸு, நம்ம வாழ்க்கையை நடத்துகிற விதம் எல்லாமே சேஞ்சு கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த சேஞ்சை நம்ம ஏற்றுக்கணுன்னா லைஃப் லாங் நம்ம லேர்னிங் இருக்கணும். லேர்னிங் இல்லாட்டா அன்றைக்கே நீங்கள் கதை முடிஞ்சிடும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக லைஃப்பில் க்ரோத்து உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.